بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவுடைய பேரருளால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாட்களின் தலைவன், நாட்களிலே மிக சிறந்த நாள் என்று அடையாளப்படுத்திய வெள்ளிக்கிழமையிலே நாம் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளிலே உலகத்தை அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய COVID-19 corona virus காரணமாக கடந்த பல வாரங்களாக ஜும்ஆ தொழுகை நடைபெறாமல் இருந்து கொண்டிருக்கிறது. ஜும்ஆ தொழுகை நடைபெறாவிட்டாலும் நிச்சயமாக வெள்ளிக்கிழமை சிறந்த நாள் என்பதிலே இரண்டாவது கருத்து யாருக்குமே இருக்க முடியாது. அதே போல இந்த நாளிலே செய்ய வேண்டிய ஏனைய இபாதத்துக்கள் செய்யப்பட வேண்டும் என்பதிலும் கருத்து வேறுபாடு கிடையாது. குறிப்பாக வெள்ளிக்கிழமையிலே குளிப்பது முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தாகும். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்வது இந்த நாளில் வலியுறுத்தப்பட்ட ஒரு அமலாகும். அதே போல சூரத்துல் கஹ்ஃப் என்ற அத்தியாயத்தை ஏற்கனவே ஓதி வந்தவர்கள் இருந்தால் அவர்கள் இந்த காலங்களிலும் வெள்ளிக்கிழமைகளிலே ஓதிக்கொள்வது சுன்னத்தாகும். அதே போல இந்த நாளிலே ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்திலே கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனை உடனடியாக கபூல் செய்யப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த நேரம் பெரும்பாலும் அசருக்கு பிறகுள்ள நேரமாகும் என்று உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அந்த நேரத்திலே அதிகமாக துஆ செய்வது நமக்கு சுன்னத்தாகும். இப்படியாக வெள்ளிக்கிழமையிலே செய்ய வேண்டிய ஏனைய அமல்களை செய்வதும், ஜும்மா தொழுகை இல்லாத காரணத்தினால் வீடுகளிலே லுஹர் தொழுகையை தொழுது கொள்வதும் மார்க்கம் நமக்கு வழிகாட்டியிருக்கக்கூடிய மிக முக்கியமான வழிகாட்டல்களாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் கொரோனா வைரஸ் காரணமாக வீடுகளிலே முடங்கி இருக்கக்கூடிய இந்த காலம் ரமலானை நாம் எதிர்நோக்கக்கூடிய காலமாகும்.
இன்னும் சில தினங்களிலே, பெரும்பாலும் அடுத்த வாரம் ரமலான் நமக்கு ஆரம்பமாகிவிடும். இந்த நேரத்திலே வழமையாக ரமலான் வருகிறது என்று சொல்லும்போது மகிழ்ச்சி அடையக்கூடிய நம்முடைய மக்கள் இந்த ரமலானை நாம் எப்படித்தான் கழிக்கப் போகிறோமோ என்கிற பயத்தோடும் கவலையோடும் இருந்து கொண்டிருக்கிற ஒரு நிலையை நம்மால் அவதானிக்க முடிகிறது. உண்மையிலேயே ரமலான் நமக்கு அல்லாஹ்வினால் தரப்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு பாக்கியமாகும். நம்மை நாம் சீர்தூக்கி பார்ப்பதற்கும், நம்மிடமுள்ள பாவங்களை போக்கிக் கொள்வதற்கும், நம்மிடம் காணப்படக்கூடிய ஈமானிய பலவீனத்தை நாம் மீள்பரிசீலனை செய்து ஈமானை பலப்படுத்திக் கொள்வதற்கும், நம்முடைய உள்ளங்களிலே குறைந்து போயிருக்கிற தக்குவாவை அதிகரித்துக் கொள்வதற்குமான ஓர் அருமையான சந்தர்ப்பம்தான் இந்த ரமலான் ஆகும். சலஃபு சாலிஹீன்கள் ரமலான் வருவதற்கு பல மாதங்களுக்கு முன்னிருந்தே ரமலானுக்கு தயாராகி விடுவார்கள். நாமும் ரமலான் வருவதற்கு ஒரு சில வாரங்களுக்கு முன்னிருந்தாவது தயாராகக்கூடிய நடைமுறை நம்மிடம் இருக்கிறது. இந்த ரமலானை இந்த முறை எப்படி கழிப்பது என்பதுதான் உண்மையிலேயே நாம் விடை காண வேண்டிய ஒரு கேள்வியாகும். அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு அரசு இந்த முறை வழமையாக பள்ளிகளுக்கு வழங்கக்கூடிய அரிசிகளை பள்ளிகளுக்கு வழங்காமல் மக்களுக்கு வழங்குவது என்று முடிவெடுத்திருக்கிறது. காரணம் என்னவென்றால், பள்ளிகளிலே கஞ்சிகள் காய்ச்சப்பட்டு அது விநியோகிக்கப்பட்டால் அங்கே அதை பெறுவதற்காக மக்கள் வருகிற போது சுகாதார ரீதியான பாதிப்புகள் ஏற்படலாம் என்பதனால் அதை அவர்கள் இந்த முறை மக்களிடத்திலேயே ஒப்படைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிகிறோம். இந்த பள்ளிக்கஞ்சி என்கிற நடைமுறை குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மிக பாரம்பரியமான நீண்ட காலமாக இருந்து வரக்கூடிய ஒரு நடைமுறையாகும். அந்த கஞ்சை கொண்டு நோன்பு திறக்கிற போதுதான் உண்மையிலேயே நோன்பு திறந்த ஒரு மன நிறைவு மக்களுக்கு ஏற்படுகிறது. இந்த முறை அந்த நடைமுறை கிடையாது. அதே போல ரமலான் என்றால் தராவீஹ் தொழுகை பள்ளிகளிலே தொழப்பட வேண்டும். அந்த நடைமுறையும் இம்முறை இருக்க மாட்டாது. எப்படித்தான் நாம் இந்த ரமலானை சந்தோஷமாக கழிக்கப் போகிறோமோ என்கிற ஆதங்கம் நிறைய பேரிடத்திலே இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரமலானுடைய நோக்கம் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது நம்மை புடம் போட்டு நம்மை முஹாசபா செய்து நம்மிடம் கடந்த காலங்களில் ஏற்பட்ட தவறுகளுக்காகவும் குறைகளுக்காகவும் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து மன்னிப்பு கேட்டு நம்மை பலப்படுத்திக் கொள்வதற்கான ஈமானிய ரீதியிலும் தக்வா ரீதியிலும் நம்மை பலப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு மாதமே தவிர வெறுமனே என்ஜாய் பண்ணுகிற ஒரு மாதம் அல்ல என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்ட வருடமே, அதாவது ரமலான் நோன்பு ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு கடமையாக்கப்படுகிறது. அந்த நோன்பு கடமையாக்கப்பட்ட மாதத்திலேயே அல்லாஹு தஆலா ஒரு யுத்தத்தை, பெரிய ஒரு யுத்தத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் ஏற்படுத்தினான் என்பதை நாம் யாருமே மறக்க மாட்டோம். ரமலான் மாதம் 17வது நாளில்தான் இந்த பத்ர் யுத்தம் நடைபெறுகிறது. மதீனாவிலே உள்ள உடல் ஆரோக்கியமும் வலிமையும் உள்ள ஆண்கள் எல்லோருமே பத்ருக்கு சென்று விடுகிறார்கள். வீடுகளிலே பெண்கள் மாத்திரம்தான் இருக்கிறார்கள். பெண்களும் வயோதிபர்களும் சிறுவர்களும் இருக்கிறார்கள். ஒரு டென்ஷனான சிச்சுவேஷன். இந்த சிச்சுவேஷனில் தான் நமக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டு அந்த ஒரு பதட்டமான சூழ்நிலையில்தான் சஹாபாக்கள் நோன்பு நோற்றார்கள் என்பதை இஸ்லாமிய வரலாறு நமக்கு கற்றுத்தருகிறது. எனவே அந்த நிகழ்வோடு ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்தில் இன்றிருக்கிற இந்த நிலைமை ஒன்றுமில்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அவர்களிடம் காணப்பட்ட அந்த பதட்டமும் பயமும் அந்த கிரிட்டிக்கல் சிச்சுவேஷனும் இன்று நமக்கு கிடையாது. எனவே நாம் வெறுமனே நம்முடைய உள்ளங்களிலே தேவையில்லாத பீதிகளையும் அச்சங்களையும் உருவாக்கி கொள்ளாமல் நாம் தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இஸ்லாமிய வரலாற்றிலே இடம்பெற்ற மிகப்பெரிய ஒரு வெற்றிதான் ஃபத்ஹு மக்கா என்று சொல்லக்கூடிய வெற்றியாகும். மக்கா வெற்றி. இந்த மக்கா வெற்றி, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து துரத்தப்பட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வந்து குடியிருந்த பிறகு, மதீனாவிலே செட்டிலான பிறகு அவர்களை அங்கும் நிம்மதியாக இருக்க விடாமல் மக்காவிலே இருந்த முஷ்ரிக்குகள் அவர்களுக்கு எதிரான பல யுத்தங்களை எல்லாம் தொடுத்து கொண்டு அவர்களை உம்ரா செய்வதற்கு ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு அவர்கள் உம்ரா செய்வதற்காக வந்தபோது மக்காவுக்குள் அனுமதிக்காமல் ஹுதைபியாவிலே வைத்து அவர்களை திருப்பி அனுப்பிய வரலாறு நம்ம எல்லோருக்கும் தெரியும். இந்த பின்புலத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு மக்காவை வெற்றி கொள்வதற்காக வேண்டி செல்கிறார்கள். அது ரமலான் மாதமாகும். பட் மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட நாள் ரமலான் மாதத்தின் 23வது நாளாகும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போலதான் இஸ்லாமிய வரலாற்றை நாம் படித்து பார்க்கிற போது ஹிஜ்ரி 92ஆம் ஆண்டு ரமலான் மாதம் 28வது நாள் தளபதி தாரிக் பின் ஜியாத் ரஹிமஹுல்லா அவர்களுடைய தலைமையிலே ஸ்பெயின் வெற்றி கொள்ளப்பட்டது. அங்கே சுமார் 8 நாட்கள் நடைபெற்ற யுத்தத்தை தொடர்ந்து அல்லாஹுடைய உதவியினால் ஐரோப்பாவிலே இஸ்லாம் காலூன்றி அங்கு ஸ்பெயின் இஸ்லாமிய நாகரிகத்தின் முக்கியமான இடமாக மாறுகிறது. இந்த ரமலான் மாதம் நடைபெற்ற அந்த யுத்தத்தின் மூலம்தான் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போல இஸ்லாமிய வரலாற்றிலே நடைபெற்ற அல்லது உலக வரலாற்றில் நடைபெற்ற மிக முக்கியமான ஒரு யுத்தம்தான் ஐனு ஜாலூத் என்று சொல்லக்கூடிய யுத்தமாகும். இந்த யுத்தம் இஸ்லாமிய உலகின் பெரும்பாலான பகுதிகளை சீரழித்து அடக்குமுறைக்கு உள்ளாக்கி நாசமாக்கி கொண்டிருந்த தாத்தாரியர்கள் மங்கோலியர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட படையெடுப்புத்தான் ஐன் ஜாலூத் என்ற அந்த யுத்தமாகும். இந்த யுத்தமும் ஹிஜ்ரி 658வது வருடம் ரமலான் மாதத்தில் தான் நடந்தது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போல முஹம்மது அல் ஃபாத்திஹ் என்ற தளபதியினுடைய தலைமையிலே கொஸ்தந்தீனியா என்று சொல்லக்கூடிய கொன்ஸ்டான்டினோபிள் வெற்றி கொள்ளப்பட்டதும் ரமலான் மாதத்தில் தான் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இப்படி வரலாறு நெடுக நாம் பார்க்கிற போது ரமலான் மாதத்திலே பல்வேறு யுத்தங்களும் பிரச்சினைகளும் நடைபெற்றிருக்கின்றன. அந்த யுத்தங்களுக்கும் பிரச்சினைகளுக்கும் மத்தியிலேதான் முஸ்லிம்கள் ரமலானை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள், ரமலானை அவர்கள் நல்ல முறையிலே கழித்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இன்று அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு சோதனையாக இந்த COVID-19 corona virus வந்து உலகமே முடங்கி போயிருக்கிறது. இந்த முடக்கம் என்பது ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் ஆன்மீக ரீதியாக நிச்சயமாக அவனை முடக்க மாட்டாது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும்.